இயேசுவில் இனியவர்களே, புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய அன்பு பிள்ளைகளே, நம் பாதுகாவலருடைய திருவிழாவின் இரண்டாவது நாளில் இருக்கிறோம். இந்த இரண்டாவது நாளிலே நம்முடைய சிந்தனைக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு விசுவாசத்தின் தூய இதயம். இனியவர்களே, விசுவாசத்தின் தூய இதயம், மூன்று வார்த்தைகள்: விசுவாசம், தூய்மை, இதயம். இந்த மூன்றுக்கும் உள்ள ஒப்புமைகள் அல்லது இந்த மூன்று வார்த்தைகளும் எப்படி நம்முடைய பாதுகாவலரை ஒத்துப்போகிறது என்று சிந்திக்கிற பொழுது ஒவ்வொரு வார்த்தைகளாக நாம் பகுத்து பார்த்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. முதலில் விசுவாசத்தினை பார்ப்போம். விசுவாசம் என்றால் என்ன? எது விசுவாசம்? எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 11வது அதிகாரம் முதல் இறை வார்த்தை சொல்கிறது, விசுவாசம் என்பது கண்ணால் காண முடியாத ஒன்றின் மீது உள்ள நம்பிக்கை. நமது நம்பிக்கையின் அடிப்படையில் கண்ணால் காண முடியாததை நாம் பார்க்கிறோம். அது விவிலியம் சொல்லுகிற ஒரு விளக்கம். நம்முடைய யதார்த்த வாழ்க்கையில் விசுவாசத்தை எப்படி புரிந்து கொள்வது? விசுவாசம் என்பது இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு நாமே நினைக்கிற ஒரு சமயத்தில், இல்லை இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன நம்பிக்கை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். உதாரணமாக இயேசுனுடைய வாழ்க்கையை பார்ப்போம். இயேசு தன்னுடைய தந்தையிடம் வந்து வேண்டுகிறார் கெத்செமனே தோட்டத்தில். அவர் ஜெபிக்கிற பொழுது இப்படியாக சொல்கிறார், தந்தையே முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும். எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விரக்தி, இதுக்கு மேலே என்ன இருக்குது? நான் அசிங்கப்பட வேண்டியிருக்கிறது, வேதனைப்பட வேண்டியிருக்கிறது, என்னை கொல்வார்கள், இரத்தம் வடிய அடிப்பார்கள், இழிவுபடுத்துவார்கள், நிர்வாணப்படுத்துவார்கள், அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு விரக்தியின் உச்சியில் இருக்கிற பொழுது கூட, ஆனால் தந்தை இருக்கிறார் அப்படிங்கிற உணர்வு வருது. அதுதான் விசுவாசம். எனவே தான் சொல்லுகிறார், ஆனாலும் என் விருப்பம் அல்ல, உமது விருப்பம் நடக்கட்டும். சிலுவையில் தொங்குகிற பொழுது இயேசுனுடைய வாழ்க்கையை பாருங்கள். தந்தையே ஏன் என்னை கைவிட்டீர், என் இறைவா, என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லுகிற இயேசு கிறிஸ்து தான் என்ன சொல்லுகிறார்? தந்தையே உமது கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். எந்த ஒரு நிலை முடிந்து விட்டது, இது ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற நிர்கதியான நிலையில் உங்களை நிறுத்துகிறதோ அந்த இடத்தில் துளிர்க்கிற ஒரு நம்பிக்கை விசுவாசம்.
இனியவர்களே, இந்த விசுவாசத்தை நாம் சரியாக புரிந்து கொள்கிற பொழுது வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையின் ஒவ்வொரு நகர்விற்கும் காரணம் இந்த விசுவாசம்தான். நாம் நம்முடைய வாழ்க்கையின் மீது, நம் மீது வைத்துக் கொள்கிற அந்த விசுவாசம்தான் நம்மை ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு கடத்தி கொண்டே போகிறது. இந்த விசுவாசம் இல்லை என்று சொன்னால் நாம் தேங்கி போய்விடுவோம், என்றோ மடிந்து போயிருப்போம், அல்லது வாழ்க்கையில் ஒரு ருசிகரமான நிகழ்ச்சியே இருந்திருக்காது. வாழ்க்கை நமக்கு உப்பு சப்பில்லாத ஒரு காரியமாக, வெறுத்து போகிற ஒன்றாக, எப்பவும் ஒரே மாதிரியான வாழ்க்கையை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம் என்று சொல்லி ஒரே காரியத்தை செய்து கொண்டிருப்பதான ஒரு அதிருப்தியை கொடுக்கிற ஒரு ஒன்றாக அமையும். ஆனால் அந்த விசுவாசம் இருக்கிற பொழுது அது உங்களை வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்கிறது. இன்றைய நற்செய்தி வாசித்த ஒரு அருமையான ஒரு பகுதி, தாவீது அரசர் என்ன செய்தார் என்று சொல்லப்பட்ட ஒரு பகுதி. ஓய்வு நாளை மீறுகிறவர்களுக்கு தாவீது அரசர் ஏன் என்ற பகுதியை இயேசு சொல்லுகிறார். தாவீது அரசர் குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அர்ப்பண அப்பங்களை உண்ணுகிறார்கள் என்கிற தகவல் கொடுக்கும். இனியவர்களே, இந்த அர்ப்பண அப்பங்கள் என்பது தூயகத்திற்குள் வைக்கப்படுகிறது. ஆலயத்திற்குள் திருத்தூயகம் என்று ஒன்று இருக்கும், அதற்குள் உடன்படிக்கை பேழை இருக்கும், அதற்குள்ளாக இந்த அப்பத்தை வைத்திருப்பார்கள். இது ஆண்டவருடைய உடனிருப்பின் வெளிப்பாடு. எனவே ஆண்டவருடைய உடனிருப்பின் வெளிப்பாடான அந்த அப்பத்தை உண்பதற்கான தகுதி குருக்களிடம் மட்டும்தான் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு குருவானவர் தினந்தோறும் தன்னை தூய்மைப்படுத்துகிறார். இதுதான் யூதர்களுடைய எண்ணம். எனவே குருக்கள் தங்களை தூய்மைப்படுத்தி கொண்டதனால் அந்த தூய்மையான அப்பத்தை உண்ணலாம், அவர்களுக்கு எதுவும் தீங்கும் நிகழப்போவதில்லை. ஆனால் அந்த தூய்மையை இல்லாத மற்றவர்கள் உண்ணுகிற பொழுது அவர்கள் மடிந்து போவார்கள். அந்த பயத்தினால்தான் வேறு யாருமே அந்த அர்ப்பண அப்பங்களை உண்பதற்கு தயாராக இருப்பதில்லை. தாவீது அரசர் சவுலிடமிருந்து தப்பித்து ஓடுகிறார். தப்பித்து ஓடுகிற பொழுது அவருடைய நண்பர்களும் அவரோடு செல்கிறார்கள். அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். மிகவும் கடினமான பசி, எதையாவது சாப்பிடலாம் பார்த்தா நடுக்காட்டில் ஒன்றும் இல்லை. அப்போ அங்கே ஆண்டவருடைய திருத்தூயகம் இருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். எனவே என்ன செய்கிறாங்க, தாவீதும் அவரோடு இருந்த நண்பர்களும் என்ன செய்கிறாங்க, போய்கிட்டு இருக்கிற பொழுது அந்த குருவிட்ட போய் சொல்கிறாங்க, இங்கே சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எங்களுக்கு ரொம்ப பசியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா? அப்போ குரு சொல்கிறாரு, இங்கே சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை, குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அர்ப்பண அப்பங்கள் மட்டும் இருக்குது. ஆனால் அதை சாப்பிட்றதுக்கு நீங்கள் தூய்மையாக இருக்கணும், நீங்கள் தூய்மையாக இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது. அப்போ தாவீது அரசர் என்ன சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம், நாங்கள் ஒரு முக்கியமான பணிக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அரசர் எங்களுக்கு ஒரு முக்கியமான பணியை கொடுத்திருக்கிறார். அந்த பணியை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறபடியால் நாங்கள் யாரும் எங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை, அதனால் நாங்கள் எல்லாருமே தூய்மையாக இருக்கிறோம்னு சொல்றார். எவ்வளோ பெரிய பொய்! அவர் அரசருக்கு பயந்து ஓடுகிறார். எங்கே போறனே அவருக்கு தெரியல. அவரோடு சேர்ந்து செல்கிறவர் நண்பர்கள். எனவே தாங்கள் தூய்மையாக இல்லை என்று வார்த்தையிலே சொல்றாரு, பொய் சொல்றார்.
பொய் சொல்லி எந்த அப்பத்தை உண்ணதுக்கு அவர் தயாராகிறார்? அர்ப்பண அப்பங்களை. எந்த அப்பத்தை தூய்மையற்ற நிலையில் உண்கிறார்களோ அது அவருக்கு இறப்பை கொடுக்குமோ அந்த அப்பத்தை பொய் சொல்லி சாப்பிட்றது கூட தயாராகிறார். நாங்கள் ஒரு நேர்மையான அல்லது மிக முக்கியமான பணிக்காக சென்று கொண்டிருக்கிறோம், நாங்கள் தூய்மையாக இருக்கிறோம், அந்த அப்பத்தை கொடுங்கன்னு சொல்லி என்ன செய்றாரு? சாப்பிட்றார். இனியவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த உவமையை, இந்த எடுத்துக்காட்டை ஏன் சொல்ல வேண்டும்? தாவீது அரசர் தூய்மையான மனிதர்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அர்ப்பண அப்பங்களை பொய் சொல்லி சாப்பிட்டாரு. ஆனா அவர் சாகல, அவர் சாகல. அவர் மட்டும் சாகலன்னு இல்லை, அவரோடு இருந்த நண்பர்களும் சாகவில்லை. அந்த செயலை எதோட ஒப்பிடுகிறார்? ஒரு நெல்லை பிடிச்சி கசக்கி சாப்பிட்ற பகுதியோடு ஒப்பிடுகிறார். எதற்கு இந்த பகுதியை சொல்லுகிறார் என்று சொன்னால், இனியவர்களே, அந்த அர்ப்பண அப்பங்களை உண்டால் இறந்து போவோம் என்று சொல்லி தாவீது அரசருக்கு தெரியும். ஆனால் அவர் எந்த நம்பிக்கை அதை உண்டார்? நான் இப்போ சாக கிடக்கிறேன், எனக்கு எதையாவது சாப்பிடணும், நான் சாப்பிட்றதுக்கு உணவு கேட்குறேன், உணவு இல்லை, கடவுள் என்ன புரிஞ்சுக்கிட மாட்டாரா? இந்த நிலைமையில அவன் பொய் சொல்கிறான்னா அவன் என்னை உண்பதற்காக தான் பொய் சொல்கிறானே தவிர பொய் சொல்லி சாப்பிட்றதுக்காக இல்லை. அவன் உண்மையில் இறந்து போவான், இறந்து போய்விடக்கூடாது என்பதற்காக உண்பதற்காக இந்த காரியத்தை செய்கிறான் என்று கடவுள் என்னை மன்னித்து விடுவார் என்கிற ஒரு நப்பாசை. விசுவாசத்தை பற்றி நான் சொன்னேன்ல, வாழ்க்கையில் முடிஞ்சு போச்சு, இனிமேல் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நிலையில இல்லை இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு நப்பாசை தான் விசுவாசம். அப்போ ஒரு பொய் சொல்லி அல்லது தூய்மையற்ற நிலையில் அது அர்ப்பண அப்பங்களை உண்டால் இறந்து போவோம் என்று தெரிந்த பிறகு கூட தாவீது அரசர் அந்த அப்பத்தை உண்கிறார் என்று சொன்னால் அது ஆண்டவர் மீது அவர் கொண்ட விசுவாசம். இவ்வளவு தூரம் ஆண்டவரை அவர் நம்பியனால் தான் விவிலியம் சொல்கிறது, என் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவனாக தாவீதை கண்டேன் என்று கடவுள் சொல்கிறார். இனி அவர்களே, இதுதான் விசுவாசம். வாழ்க்கை முடிந்து விட்டது என்று ஒருபோதும் அது நினைக்க செய்யாது. எந்த மனிதரும் எந்த வித சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் வாழ்க்கைக்கு இதுக்கு அடுத்து ஒரு நிலை இருக்கிறது, இதோடு முடிந்து விட்டது என்று சொல்லிவிடவே முடியாது. இது விசுவாசம். இரண்டாவது தூய்மை. தூய்மைக்கான பண்பு என்பது உண்மைக்கான பண்பு, உண்மையான இயல்பிற்கான பண்பு. இனி அவர்களே, தூய்மையாக வாழ்தல் என்று சொல்லுகிற பொழுது அது நமக்கு மிக பெரிய வார்த்தையாக தெரிகிறது. நீங்கள் தூயவராக இருக்கிறீங்களா அப்படின்னு ஒருத்தர் நம்மளை பற்றி கேட்டாங்கன்னா நம்ம என்ன செய்வோம்? வெக்கப்பட்டுருவோம். பொதுவாக நம்ம தவ காலங்கள்லையோ மற்ற சிறப்பு தியானங்கள்லையோ கலந்துக்கிறோம்னா முதல்ல எடுக்கிற சப்ஜெக்ட், முதல்ல எடுக்கிற பாடம் எதை பற்றி தான் இருக்கும்? பாவத்தை பற்றியே தான் இருக்கும். எந்த நீங்கள் ஜப கூட்டத்துக்கு போனாலும் சரி அல்லது தியானத்திற்கு போனாலும் சரி, தொடக்கத்தில் உங்களுக்கு எடுக்கப்படுகிற பாடம் பாவத்தை பற்றியது. எதுக்கு பாவத்தை பற்றி எடுக்கிறாங்க? எதுக்கு எடுக்கிறாங்க?
ஏன் எல்லாருக்குமே ஒரு மனப்பான்மை உண்டு, நான் பாவி, என்கிட்ட தூய்மையே கிடையாது அப்படின்னு எல்லாருக்கும் எண்ணம் உண்டு. அதனால் நீங்கள் போன உடனே பாவத்தை பற்றி எடுத்தோம்னா நம்ம உடனே செஞ்சிடுவோம், ரொம்ப நொறுங்கி போயிடும். ஆமாம், நான் ரொம்ப பெரிய பாவி ஆகிட்டேன், என்கிட்ட தூய்மையே இல்லை அப்படின்னு சொல்லி போயிடும். இனியவர்களே, இந்த பாவி பாவம் என்கிற எண்ணம் எல்லாருக்குள்ளும் இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் பாவிகள் தான், நாம் தூய்மையானவர்கள் இல்லை என்றே நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் விவிலியம் என்ன சொல்லுகிறது? தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 27, கடவுள் மனிதரை தமது உருவிலும் சாயலிலும் படைக்கிறார். நாம் கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள் என்றால் நாம் தூயவர்கள். அதனால் தான் கடவுள் சொல்கிறார், நீங்கள் தூயவர்களாக வாழுங்கள், ஏனென்றால் நான் தூயவன். நான் தூயவன் என்று கடவுள் ஏன் சொல்கிறார்? நான் தூயவன், தூயவனாகிய நான் உங்களை என்னிடமிருந்து படைத்திருக்கிறேன், எனவே நீங்கள் தூயவர்கள். இன்றைய முதல் வாசகத்தினுடைய இறுதி பகுதி அதைத்தான் சொல்லித் தருகிறது. புனித பவுலடிகளார் சொல்கிறார், உங்களுக்கு முன்மாதிரிகள் பல பேர் இருக்கலாம், ஆனால் தந்தை ஒருவரே, அந்த தந்தை நான் தான். உங்களை விசுவாசத்தில் நான் ஈன்றெடுத்தேன், உங்களை நற்செய்தியில் நான் ஈன்றெடுத்தேன் என்று சொல்கிறார். இந்த பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 11வது அதிகாரம் முதல் இறைவார்த்தையை சொல்லுவார், நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். பவுலடிகளார் கிறிஸ்துவிடமிருந்து பிறந்ததால் கிறிஸ்துவினுடைய உண்மை தன்மையை அப்படியே வாழ்ந்து காட்டுகிறார். இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று சொல்லி கிறிஸ்துவுக்கும் தனக்குமான எந்த வேறுபாடும் இல்லாத நிலையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அந்த புனிதமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே நற்செய்தியின் மூலமாக எனக்கு பிள்ளைகளாகிய நீங்கள் அந்த தூய்மையில் வளருங்கள், வாழுங்கள் என்று பவுலடிகளார் சொல்கிறார். எனவே இனியவர்களை, தூய்மை என்பது நம்முடைய ஒரிஜினல் இயல்பு, உண்மையான இயல்பு. அந்த உண்மையான இயல்பில் தான் கடவுள் நம்மை படைத்திருக்கிறார். எனவே விசுவாசம் என்கிற ஒன்று, தூய்மை என்கிற ஒன்று, இரண்டையும் பார்த்திருக்கோம். விசுவாசம் என்றால் வாழ்க்கையில் இவ்வளவுதான், இதுக்கடுத்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற நிலை வருகிற பொழுது கூட இல்லை வாழ்ந்துடலாம் அப்படின்னு எழும்புகிற ஒரு நம்பிக்கை. தூய்மை என்பது அது நமது உண்மையான இயல்பு. என்னுடைய வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலையிலும் என்னால் இயல்பாக வாழப்பட வேண்டிய ஒன்று, வாழக்கூடிய ஒன்று. ஏனென்றால் அந்த இயல்பில் தான், அந்த தூய்மையில் தான் கடவுள் என்னை படைத்திருக்கிறார். மூன்றாவது இதயம். இதயம் எதனுடைய அடையாளம்? அன்பினுடைய அடையாளம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இதயத்தை தூய்மையின் அடையாளம் என்று கூட சொல்லலாம். எப்படி இதயத்தை தூய்மையின் அடையாளம் என்று சொல்ல முடியும்? இதயத்தில் எத்தனை அறைகள் இருக்கிறது? 4 அறைகள் இருக்கு. என்னதெல்லாம்? வலது ஆரிக்கிள், இடது ஆரிக்கிள், வலது வென்ட்ரிக்கிள், இடது வென்ட்ரிக்கிள் அப்படின்னு சொல்லி 4 அறைகள் இருக்கிறது. இந்த 4 அறைகளுக்கும் என்ன செய்யும்? ரத்தம் உள்ளேயும் போகும், வெளியும் வரும். 3 அறைகளுக்கு ரத்தம் செல்லும், ஒரு அறையிலிருந்து ரத்தம் வெளியே வரும். அப்போ இதயத்தினுடைய 4 அறைகளுக்கு என்னென்ன ரத்தம்லாம் போகும்? ஒரு அறைக்குள்ள நல்ல ரத்தம் செல்லும், இன்னொரு அறைக்குள்ளே கலப்படமான நல்ல ரத்தமும் கலப்படமான ரத்தம் சேர்ந்து போகும், மூன்றாவது அறைக்குள்ளே மோசமான ரத்தம் மட்டும் போகும். ஆனால் அந்த நான்காவது அறையிலிருந்து வெளியே வருகிற ரத்தம் எப்படி இருக்கும்? 3 அறைகளுக்கு என்பது நல்ல ரத்தம் போகுது, கலப்படமான ரத்தம் போகுது, மோசமான ரத்தம் போகுது. 3 அறைக்குள்ளே வெளிவருகிற அறையிலிருந்து என்ன ரத்தம் வரும்? என்ன ரத்தம் வரும்? அறிவியல் என்ன சொல்லுகிறது? நல்ல ரத்தம் வரும். அந்த இதயம் தனக்குள் எந்த விதமான ரத்தத்தையும் ஏற்றுக்கொள்கிறது. நல்ல ரத்தத்தையும் ஏற்றுக்கிறது, கலப்படமான ரத்தத்தையும் ஏற்றுக்கிறது, தூய்மையற்ற ரத்தத்தையும் ஏற்றுக்கிறது. ஆனால் அது வெளிக்கொணருகிற, வெளியிடுகிற ரத்தம் தூய்மையான ரத்தம் மட்டும்தான். தனக்குள் வருகிற மோசமான ரத்தத்தையும் அது சுத்திகரிப்பு செய்து நல்லவையாக்கி வெளியேற்றுகிறது. அப்ப இதயம் தூய்மையின் அடையாளமாக இருக்கிறது. இனியவர்களே, இந்த 3 பண்புகளையும் ஒப்பிட்டு பாருங்கள். ஒன்று கடவுள் பண்பு. ஏன்னா எப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் கடவுள் என்னை காப்பாற்றுவாருங்கிற விசுவாசம். ஏன் அந்த விசுவாசம் என்ற கடவுள் தூயவர், அந்த தூய்மையில் என்னை படைத்திருக்கிறார், நான் அவரை போல் இருக்கிறபடியால் அவர் என்னை காப்பாற்றி தான் ஆக வேண்டும். நான் பொய் சொல்லலாம், தாவீது மாதிரி பொய் சொல்லி என்ன செய்யலாம், அர்ப்பண அப்பங்களை உண்ணலாம், ஆனால் கடவுள் என்னை கொல்ல மாட்டார். ஏன் கொல்ல மாட்டார்னா அதில் இருக்கிற நியாயம் ஆண்டவருக்கு தெரியும். நான் கடவுளுடைய பிள்ளை, நான் கடவுளுக்கு தீமைகளை செய்தாலும் கடவுள் அதை இதயம் போல் வாங்கி கொண்டு வெளியிடுகிற இரத்தத்தை தூய்மையாக்க கொடுப்பார். இந்த பண்பை நம்முடைய பாதுகாவலரிடம் பார்க்கலாம். சவேரியார் ஏதோ ஒரு நாட்டில் பிறந்து ஏதோ ஒரு நாட்டிற்கு சென்று வாழ்கிறார். நம்ம நாட்டுக்கு போகும்போது அவருக்கு என்னென்ன மனப்பான்மைகள்லாம் இருந்திருக்கும்? ஒரு குழப்பமான மனப்பான்மை இருந்திருக்கும். பொதுவாகவே நல்லா வாழ்ந்துட்டு ஒரு மோசமான இடத்துக்கு போனால் நமக்கு என்ன எண்ணம் வரும்? இப்போ நம்ம எல்லாம் சிட்டியில் வாழ்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த குறைபாடும் இல்லாத ஒரு வாழ்க்கை, நல்லா சொகுசான வாழ்க்கை, 3 நேரமும் சாப்பாடு, நல்ல சாப்பாடு, நினச்ச நேரத்தில் தண்ணி, குளிக்கிறது கூட நல்ல தண்ணி தான், தண்ணிக்கு பஞ்சமே இல்லை, சரிங்களா? மொபைல் டவரு எப்பவுமே டவர் இருக்கும், சிக்னலில் பிரச்சனை கிடையாது, டிவி கனெக்ஷன் இருக்குது, மின்சாரம் தடைப்பட்டதே கிடையாது, என்னென்ன வேணுமோ பக்கத்துலேயே வாங்கிக்கலாம். என்னென்ன மளிகை சாமானாக இருக்கலாம், விலை உயர்ந்த பொருட்களாக இருக்கலாம், வாசனை திரவியங்களாக இருக்கலாம். உங்களுக்கு நீங்கள் அலைச்சலே இல்லாமல் சொகுசாக வாழ்கிற ஒரு ஊரில் இருக்கிறீங்க. திடீர்னாக்கில் ஒரு கேம்புக்கு உங்களுக்கு போடுறோன்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் ஒரு கேம்புக்கு கொண்டு போய் விட்றாங்க. நீங்கள் அந்த ஊருக்கு போன உடனே டவர் இல்லை, சரிங்களா? ஃபோனில் டவர்லாம் போயிடுச்சு. சரி, டவர் எங்கே போகுது? டவர்னு ஒரு 2 மைல் தள்ளினீங்கன்னா டவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி டிவி பார்க்கலாமா? டிவி வந்து கேபிள் தான் இருக்குது, ஆனால் கேபிளில் அப்பப்போ கட்டாயிரும். சரி, டிவி என்ன இருக்குது அப்படின்னா கலைஞர் டிவி இருக்குது, அந்த அரசு இலவச டிவி தான் இருக்குது. சரி, ஏதாவது பொருட்கள் வாங்கினா எங்கே போகிறது? டீ கடை ஏதாவது இருக்குமா? ஆ, டீ கடை இருக்குது. எங்கே இருக்குது? அது 2 மைல் தாண்டி போகணும், அப்போ தான் டீ கடை இருக்கும். அவங்க ஒரு பலசர கூட கடை கிடையாதா? எங்கள் வீட்டில் ஒரு பெரிய பலசர கடை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த இடத்துல சொன்னால் நீங்கள் போகிற இடத்துல ஒரு பெஞ்சு போட்டு அந்த பெஞ்சு மேலே டப்பா டப்பா வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு என்ன தோணும்?
எதுக்கு இந்த கேம்பு? இப்போ என்ன கெட்டு போச்சு? நான் நல்லா இருந்துட்டு இருந்தேன் என் ஊரில். ஒன்றும் இல்லை, ஒரு ஊரை சுற்றி பார்க்க போயிருக்கிறீங்க. அப்போது நாம் இருக்கிற இடத்தில் நல்லா சாப்பிட்டு நல்ல இயல்பாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்த நமக்கு திடீர்னாக ஒரு 10 நாளைக்கு தான், சரிங்களா, 10 நாள் கேம்புக்கு தான் நம்ம செய்கிறோம், போயிருக்கிறோம். இந்த அடிப்படையான வசதிகள் இல்லைன்னொன்னே நமக்கு எவ்வளோ கடுப்பாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். எந்த காரணமும் இல்லை, நம்ம போய் 10 நாள் ஒரு ஊரில் போய் இருந்துட்டு வர போகிறோம், அவ்வளோதான். சும்மா போய்கிட்டு வர்ற நமக்கே அது மிகப்பெரிய இடரலாக இருக்குது என்றால், ஒரு பணிக்கு என்று சொல்லி அனுப்பப்படுகிற நம்முடைய பிரான்சிஸ் சவேரியாருக்கு அது எப்படி இருந்திருக்கும்? மிகப்பெரிய பேராசிரியர், எல்லாரும் அவரை பார்த்து பிரமித்து போகிற அளவிற்கான அறிவையும் ஞானத்தையும் கொண்டவர். அவர் வகுப்படுத்தாருன்னா அப்படியே உட்கார்ந்து கேட்பாங்க. அவரை எங்கள் ஊருக்கு வாங்க, எங்களுக்கு பாடம் நடத்துங்கன்னு சொல்லி ஒவ்வொரு கல்லூரியிலிருந்தும் அவர்களை அழைப்பார்கள். அவ்வளவு பெரிய ஞானி, மிகச்சிறந்த மனிதர். பின்ன அவருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நல்ல செல்வந்தர், அவருக்கு எந்த குறையும் கிடையாது. ஒரு குறையுமே இல்லாத ஒரு மனிதர். துறவியானதே பெரிய விஷயம். துறவியானவர் கூட என்ன செய்கிறாங்க, ஒரு முக்கியமான பெரிய இடத்துக்கு அனுப்புகிறாங்க. திடீர்னு அந்த பிளானை மாற்றி என்ன செய்றாங்க, இந்தியான்னு ஒரு இடம் இருக்குது, நீ அங்கே போக வேண்டியவனுக்கு உடம்பு சரியில்லை. எப்படி இருந்திருக்கும்? அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் என்ன செய்யறது, நீங்கள் அனுப்ப வேற ஆள் அனுப்பிவிடுங்க, அல்ல 2 நாள் கழிச்சு அவனை அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், தப்பிச்சுக்க பார்ப்போம். எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் என்ன செய்கிறாரு, கிளம்பி போகிறார். ஒருவேளை தோன்றி இருக்கலாம், எப்படிடா அங்கே போகிறது, எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலையே, எனக்கு இன்னொரு இடம் தானே சொல்லியிருந்தாங்க, திடுதிப்புன்னு இடத்த மாற்றுறாங்களே, திடுதிப்புன்னு வேறு பிளான் போடுறாங்களே, நான் என்ன செய்யறது என்று குழம்பி இருக்கலாம். வாழ்க்கை எப்படி போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி மருண்டு இருக்கலாம். ஆனாலும் அந்த வாழ்க்கையினுடைய தள்ளாட்டமான சூழ்நிலையில் ஆண்டவர் இருக்கிறார் என்று எழும்பி இருக்கிறார் பத்தியெல்லாம், அது விசுவாசம். எந்த இடத்திற்கு போனால் என்ன, என்னை அழைத்தவர் ஆண்டவர், ஆண்டவருடைய பணியை நான் செய்ய போகிறேன். அந்த இடத்திற்கான கால சூழ்நிலை எப்படி இருக்கும், கலாச்சாரம் எப்படி இருக்கும், மொழி எப்படி இருக்கும், உணவு எப்படி இருக்கும், எனக்கு தேவையில்லை. அதை குறித்த கவலை எனக்கு இல்லை. வாழ்க்கை முடிந்துவிடக்கூடிய சூழ்நிலையிலும் ஆண்டவர் என்னை எழுப்பி விடுவார், ஆண்டவர் என்னை பாதுகாப்பார், ஆண்டவர் என்னை உயர்த்தி விடுவார், ஆண்டவர் அழைத்தார், ஆண்டவர் என்னை வழி நடத்தி செல்வார் என்கிற நம்பிக்கை, என்கிற விசுவாசம் தான் நம்முடைய பாதுகாவலர் அழைத்து வந்தது. இங்கே வருகிற பொழுது நமக்கு எப்படி ஒரு ஊருக்கு போனால் ஒரு விரக்தி ஏற்படுகிறதோ அதுபோல ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வறண்டு போன இடம், கலாச்சாரம் இல்லாத மனிதர்கள், ஒருவரை புரிந்து கொள்ள முடியவில்லை, அவருடைய மொழிகள் தெரியவில்லை, அவரை எப்படி அணுக வேண்டும் என்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற மக்களை அவர் ஏற்றுக்கொள்கிறார். எல்லா மக்களுக்கும் ஞானஸ்நானம் கொடுத்து கொடுத்து கைகள் மரத்து போகிற அளவிற்கு அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறார். ஏனென்றால் அவர்களை மீட்டு விட வேண்டும் என்கிற ஆசை. அந்த ஆசை எதிலிருந்து வருகிறது? தூய்மையான உள்ளத்திலிருந்து வருகிறது. நான் கடவுளால் அழைக்கப்பட்டேன், கடவுளால் அழைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள் இருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் நான் தூய ஒரு பண்பை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன். நான் தூய்மையாக இருப்பது போல இந்த மக்களும் தூய்மைக்குள் வந்து கடவுளை கண்டடைய வேண்டும். திருமுழுக்கு எல்லாரையும் அவர்களுடைய ஜென்ம பாவத்திலிருந்து கழுவி தூய்மைப்படுத்துகிறது. அந்த தூய்மையை நான் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், என் கைகள் வலித்தால் என்ன, என் கைகள் மரத்து போனால் என்ன, நான் திருமுழுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அவர் கொடுப்பதற்கான காரணம் என்ன? அவர் பெற்றுக்கொண்ட தூய்மையை, அவர் வாழ்ந்த தூய்மையை இன்னொருவருக்கு கொடுத்ததுதான் காரணம். எனவே இனியவர்களே, யார் அந்த விசுவாசத்தினுடைய தன்மையை உணர்ந்து வாழுகிறார்களோ, யார் நான் தூயவரான கடவுளால் படைக்கப்பட்டவன், அதனால் தூய்மையாக வாழ்கிறவன் என்று உணர்ந்து கொள்கிறார்களோ, அவர்கள்தான் தூய்மையான இதயத்தை கொண்டிருக்க முடியும், தூய்மையான விசுவாசத்தை கொண்டிருக்க முடியும். கடவுளுடைய நம்பிக்கையின் அடிப்படையில், கடவுளுடைய வாழ்க்கையின் தன்மையின் அடிப்படையில், விழுமியங்கள் அடிப்படையில் வாழ முடியும். நம்முடைய பாதுகாவலர் அதை வாழ்ந்து காட்டினார். அதே விசுவாசத்தோடு, அதே தூய்மையான உள்ளத்தோடு வாழும்படியாக நமக்கும் அழைப்பு விடுக்கிறார். அவரைப் போல வாழ்வோம். ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நிரம்ப பெற்றுக்கொள்வோம்.